Welcome to Arul cooking channels. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான டேஸ்டியான mangofalooda எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சுக்கலாம் 3 மணி நேரத்துக்கு. தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சேமியா, நட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி, sabja seeds, mango slice பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இன்னொரு மேங்கோ எடுத்திருக்கோம். இது எங்கள் வீட்டிலேயே வளர்ந்த மேங்கோ. இப்போ நம்ம சேமியா போட்டு எல்லாருமே தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்க. ஆனால் பால் ஊற்றி சர்க்கரை போட்டு வேக வச்சோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு க்ரீமியாக டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ இப்போ பால் ஊற்றி 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு நம்ம வச்சுக்கலாம். அது நல்லா கொதித்து பொங்கி வரட்டும். இப்போ இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க மேங்கோவை கட் பண்ணிக்கிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஜூஸியாக. ரோஸ் சிரப்பும் மேங்கோ ஐஸ்கிரீமும் எப்படி செய்யுதுன்னு சித்தி வீடியோ போட்டிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ ஃபலூடா செய்ய 2 கிளாஸ் எடுத்துக்கலாம். ரோஸ் சிரப்பை டெக்கரேஷனுக்கு கிளாஸில் கொஞ்சம் நம்ம ஊற்றிடலாம். இப்போ ஊற வச்சு சப்ஜா சீட்ஸை 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வேக வச்ச சேமியாவை சேர்த்துப்போம். இப்போது மேங்கோ ஜூஸை நம்ம 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது நட்ஸு சேர்த்துக்கலாம். இந்த டூட்டி ஃப்ரூட்டியும் போட்டுடலாம்.
இப்போ கட் பண்ணி வச்சுருந்த மேங்கோ ஸ்லைஸை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது திருப்பி சப்ஜா சீட்ஸை 2 ஸ்பூன் போட்டுடலாம். இப்போது நம்ம வச்சுருந்த சேமியாவையும் நம்ம போட்டுடலாம். இப்போ மேங்கோ ஜூஸ் வந்து எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அப்புறம் வீட்டிலே செஞ்ச ஐஸ்கிரீமை வந்து அது மேலே வச்சுக்கலாம். உங்ககிட்ட வீட்டிலே செய்யலைன்னா நீங்கள் கடையில் கூட வாங்கி வச்சுக்கலாம். இப்போது திருப்பி சப்ஜா சீட்ஸை நம்ம மொத்தமாக சேர்த்துடலாம். இப்போ நம்ம டெக்கரேஷனுக்காக ரோஸ் சிரப்பை மேலே சேர்த்துடலாம். அப்புறம் நட்ஸும் போட்டுட்டு டூட்டி ஃப்ரூட்டியும் போட்டுக்கலாம். வச்சிருந்த மேங்கோ ஸ்லைஸையும் மேலே சேர்த்துடலாம். திருப்பியும் நம்ம ரோஸ் சிரப்பை மேலே சேர்த்துப்போம். அவ்வளோதான், டேஸ்டான mangofalooda ready ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சேர்த்துக்கு ரொம்பலாம் டைம் ஆகுது, ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.